ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அமாவாசைக்கு வாழைக்காய் கறி எவ்வளோ முக்கியங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்படிப்பட்டாவது எங்கு அலைந்து திரிந்தாவது வாழைக்காய் தான் வீட்டுக்கு வர வேண்டும். ஆனால் சிறுவயதிலிருந்தே இன்னமும் விடை கிடைக்கவில்லை இந்த கேள்விக்கு. அமாவாசைக்கும் வாழைக்காய்க்கும் என்ன சம்பந்தம்? அமாவாசை அன்று ஏன் கட்டாயம் வாழைக்காய் சாப்பிட வேண்டும்? இதற்கு புராண காரணம் ஏதேனும் உண்டா? எனது பதில், நம்முடைய பித்ருக்காரியங்கள் விஷ்ணு சாட்சியாகவே செய்கிறோம். அதனால்தான் சிரார்த்தத்தில் விஷ்ணு இலை என ஒருவரை வரித்து செய்யப்படுகிறது. மேலும் தட்சிணை, தாம்பூலம் முதலியவை துளசியுடன், அதாவது விஷ்ணு சேர்ந்து அளிக்கப்படுகிறது. மேலும் சமையலில் பயத்தம்பருப்பு எனும் பாசிப்பருப்பு மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது.
பாசிப்பயிறு என்பது புதனின் தானியம். புதனின் அதிதேவதை விஷ்ணு. மேலும் சங்கல்பங்கள் செய்யும் போது திதிர் விஷ்ணு ததாவார நக்ஷத்திரம் விஷ்ணுரேவச யோகஸ்ஸ கரணஞ்சைவ சர்வம் விஷ்ணுமயம் ஜகத் என கூறி விஷ்ணு சாட்சியாகச் செய்கிறோம். அந்த விதத்தில் வாழைக்காய் புதனின், அதாவது விஷ்ணுவின் காரகமும், வாழைப்பழம் குருவின், அதாவது பிரம்மாவின் காரகமும் கொண்டது. சிரார்த்தம் என்பது வசு, ருத்ர, ஆதித்ய எனும் மூன்று தலைமுறை மரபியலோடு தொடர்புடையது. அதே போல வாழைக்காயும் குழந்தை பிறப்பு மற்றும் மரபியல் தொடர்புடைய காயாகும். மேலும் வாழை விதையிலிருந்து வருவதில்லை, ஒரு கன்றிலிருந்துதான் மற்றொரு கன்று தோன்றுகிறது. மேலும் வாழையின் பூ, பிஞ்சு, காய், கனி, தண்டு, இலை, நார் என எல்லா பாகமும் பயனை தந்து மோட்சம் அடைவதாக வாழைக்காய் பித்ருகாரியத்தில் உபயோகிக்கிறோம். நன்றி, வணக்கம்.